இந்த திருமாணிக்கம் படத்தை பார்த்தீங்களா? அதில் வந்து அந்த பெரியவர் கையில் காசு இல்லைனாலும் எதேச்சியாக ஒரு லாட்ரி சீட்டு வாங்கியிருப்பாரு. அந்த லாட்ரி சீட்டு ஒன்றரை கோடி ரூபாய் விழுந்ததையுமே சமுத்திரக்கனி வந்து கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி அந்த ஐயா கிட்ட போய் அந்த சீட்டை கொடுப்பாரு. அவர் கொடுக்கறதுக்குள்ள அவர் பட்ட பாடுமே, அது கிடைச்சதுக்கப்புறம் சமுத்திரக்கனிக்கு கிடைச்ச பாராட்டுமே, படம் சூப்பராக இருக்குமாக்கு. இந்த மாதிரி நல்லவிகளை படத்தில் மட்டும் இல்லை, நெசத்துலேயும் இருக்கிறாங்க. இது என்ன வெளியே தெரிய மாட்டேங்குது. அப்படிதான் பாருங்க, நேற்று ஒரு விஷயம் படித்தேன், ரெண்டு விஷயம். பெங்களூரில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த ஆட்டோவில் வந்து ஒரு ammani வந்து பயணம் பண்ணியிருக்குது. போகும்போது ஹெட்ஃபோன்ஸ் விட்டுட்டு போயிருச்சாட்டு இருக்குது. ammani வந்து ஜிபேல வந்து காசு கொடுத்ததுனால அந்த ஜிபே நம்பருக்கு இவர் மெசேஜ் பண்ணியிருக்கிறாரு, உங்கள் ஹெட்செட் என்கிட்ட தான் இருக்குது, நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு எவ்வளவு நல்லவராக இருக்கிறாரு பாருங்கோ. எனக்கு இந்த ஜிபேல வந்து ஒன்று ரெசியூம் அனுப்புகிறேன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி அக்கா அழகாக இருக்கீங்க I love you வாங்க. அக்காவுக்கு எதுக்கு I love you தான் இன்னும் தெரிய மாட்டேங்குது. அது இருக்கட்டு, இன்னொரு விஷயம் கேளுங்கோ. மதுரையில் வந்து ரோட்கிட்ட வந்து பதினேழரை லட்ச ரூபா வந்து அனாமத்தமாக கிடந்திருக்குது. அது ஒரு மூட்டையில் கிடந்திருக்குது. அது லைட்டாக பணம் இருக்கிறது தெரிஞ்சு போட்டு ஐயோ இது நமக்கான காசு இல்லைன்னு சொல்லி போட்டு அதை எடுத்துகிட்டு போய் போலீஸ்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. இத்தனைக்கும் அந்த அக்கா வந்து வீட்டு வேலை பார்க்குறவங்க தான். அவங்க வேலை கஷ்டம்னாலுமே இது அடுத்தவங்க காசு நமக்கு எதுக்குன்னு சொல்லி போட்டு கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க பாருங்கோ. அதான் இந்த மாதிரி நல்ல வேலையெல்லாமே பார்த்தா நம்ம கொண்டாடணுமாக்கு. கிறுக்குத்தனமாக பண்ணுறவங்களை மட்டும்தான் இந்த ஊரில் பாதி பேர் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இது என்ன பண்ணுறது?